மேட்டுப்பாளையத்தில் தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் ரசாயன புகையால் கடும் பாதிப்பு ஏற்படுவதாக கூறி ஆலையை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் குடியிருப்புகளுக்கு அருகே துணிகளுக்கு சாயம் ஏற்றும் தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் ரசாயன புகை காற்றில் கலந்து கடும் துர்நாற்றத்தை உருவாக்குவதோடு தொழிற்சாலையை சுற்றி வசிக்கும் மக்களின் உடல் நலனுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி சத்தியமூர்த்தி நகர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தியபடி தொழிற்சாலையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதுகுறித்து தகவல் அறிந்த மேட்டுப்பாளையம் காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதி அளித்ததை அடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.